வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அரைக்கீரை பொரியல் பார்க்கலாம். அரைக்கீரையோடைய வந்து இந்த தட்டைக்காயும் சேர்த்தி போட்டு பண்ணுறது. இதை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை ஆட் பண்ணுறது. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கட்டு கீரை தட்டைப்பயிர் பாருங்கள், கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பூண்டு ஒரு ஏழு பல்லு பூண்டு கொஞ்சமாக தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க நீளமாக. ஒரு பச்சை மிளகாய், வரமிளகாய் ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு கடலைப்பருப்பு உளுந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. தேங்காய் கம்மியாக தான் போடுறேன். இது நான் வந்து இந்த தேங்காய் வந்து லைட்டாக மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிடுவேன். நீங்கள் அருகாமனையில் திருகுனாலும் நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோன்னே இந்த கடலைப்பருப்பும் உளுந்தையும் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இந்த உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு உளுந்து போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்ச சவுண்டு அடங்கினோடனே இந்த கடலைப்பருப்பு உளுந்து போட்டுக்கலாம். ப்ரௌனிஷ் ஆனோன்னே வரமிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டோன்னே அப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா வந்து எண்ணெயில் போட்டோன்னே கொஞ்சம் தெறிக்கும், அதனால வெங்காயம் போட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டோன்னே பூண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் லைனாக எடுத்து வச்சிட்டோம்னா ஒன் பை ஒன் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூண்டு கொஞ்சம் வதங்கினோன்னே வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடுறப்ப கொஞ்சம் நீட்டமாகவே போடுங்க. சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றப்ப பச்சை மிளகாய் இருக்கிறது தெரியாது. கீரையும் கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கிறங்காட்டி தெரியாது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறப்பயே நைஸ் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க.
மறுபடியும் கீரை வதங்குறப்ப லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி தான் வைப்போம். ரொம்ப வந்து கீரை ரொம்ப வேக விடக்கூடாது. அப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம்னா உப்பு அளவு எந்த அளவுன்னு பார்த்துட்டு மறுபடியும் கூட கொஞ்சம் பவுட்ரு சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ இது தட்டைக்காய் போட்டுக்கலாம். இது பாருங்க, இப்போ இந்த தட்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம இது வேகிற அளவு தான். இதில் கால் கிளாஸுக்கும் பாதி தான் ஊற்றிருக்கிறேன். இந்த தட்டைக்காயோட கீரையும் சேர்த்தி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காய் வெந்தோன்னே நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட காய் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீரையை போட்டுக்கலாம். எப்பயும் கீரையை வந்து ரொம்ப வேக விடாதீங்க. வெப்பசா அகத்திக்கீரை தான் கொஞ்சம் அதிகமாக வேக விட சொல்லுவாங்க. மற்ற எந்த கீரையுமே வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா அதோட தன்மை மாறிடும். இந்த கீரைக்குமே லைட்டாக தண்ணி தெளித்து தான் விடுவேன் நான். ஏன்னா நம்ம அந்த தண்ணியில் அலாசிட்டு போடுவோம்ல, அந்த தண்ணி வேற லைட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினோன்னா அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. கீரை வந்து கண்டிப்பாக ஒரு மூணு தடவையாவது நல்லா அலாசி கழுவிடுங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா அலாசிடுங்க. இது இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு கை அளவு தான் வந்து நான் தண்ணி தெளித்து தான் விடுவேன் நான். அந்த கலர் வந்து அவ்வளோக்கு மாறாமல் இருந்துச்சுன்னா தான் ஒரு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுக்குண்டான கரெக்டான அதில் இருக்கிற சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். கீரை ரொம்ப வேக வச்சு சாப்பிடக்கூடாது. இது இப்போ பாருங்கள், இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவை வந்து ஒரே திருப்பி திருப்பிட்டு வந்து காமிக்கிற பாருங்க, அப்போ தான் கொஞ்சம் திருவண மாதிரி நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கீரை வந்து இந்த அளவு தான் நான் மூடி வச்சுருந்தேன். இதை ஃபுல்லாக மூடாதீங்க, கீரையை ரொம்ப அவிஞ்ச மாதிரி ஆயிக்கும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. கீரை வந்து இப்படி ஒரு பாதி அளவு மூடுங்க போதும்.
இது இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. தேங்காய் பார்த்திங்களா, நீங்கள் மிக்சியில் இந்த அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த திருகுன மாதிரியே இருக்கும். இந்த பொரியலுக்கு போடுறப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது இப்போ நம்ம தேங்காய் போட்டு கிளறிடலாம். நான் கீரைக்கு தண்ணி அளவு ஒரு ஒரு கட்டு கீரைக்கு ஒரு ரெண்டு கையில் வந்து நிறச்சி தெளித்த மாதிரி தான் விட்டுருக்குறேன். அந்த அளவு தண்ணி போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் அது எண்ணெயில் வதங்கி வர்றப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியில் நீங்கள் வேக ரொம்ப வேக விட்டு சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி அவிஞ்ச மாதிரி நல்லா இருக்காது அந்த டேஸ்ட். கலர் பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு டார்க் க்ரீன் மாதிரி தான் இருக்குது கீரை. இது பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது இப்போ இந்த பாத்திரம் பார்த்தாவே தெரியுது பாருங்கள், லைட்டாக எண்ணெய் வந்து கசிஞ்ச மாதிரி வருது. நீங்கள் எந்த பாத்திரத்தில் இப்போ மண் சட்டியிலன்ட்டு இல்லை, வேறு எதில் பண்ணுறப்பயுமே அந்த தண்ணி ட்ரை ஆனோன்னே நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கலர் எந்த மாதிரி இருக்குன்ட்டுன்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ Chettinadu Kodi recipes கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். தட்டைக்காய் போட்டதே தெரியல பாருங்கள், தட்டைக்காய் இருக்குது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, காராமணி, அந்த பச்சையாக இருக்கிற காராமணி. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காராமணியோடு சாப்பிட்றப்ப செமையாக இருக்குது. Thank you friends.